வணக்கம் உறவுகளை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம சொன்னால வீட்டில் இருந்து கிளம்பி வந்துட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு எங்கேன்னு சொல்லிச்சுன்னா நம்ம ஈசிஆர் காணத்தூர் உத்தண்டி டோல்கேட்டுக்கு முன்னாடி லெஃப்ட்டில் ஒரு வண்டி கடை இருக்குன்னு சொல்லலாம். அந்த வண்டி கடையை நம்ம சாப்பிட வந்திருக்கோம். நம்ம சாப்பாடு எல்லாமே சொல்லிட்டேன் பாருங்கள். நம்ம ஃபேமிலி வண்டி நம்ம செலவுடி வர நிற்கிறாங்க பாருங்கள். நம்ம ஃபேமிலி வர உள்ள இருக்காங்களா பாருங்க. சாப்பாடு ஆர்டர் பண்ணிட்டு உள்ளே இருக்காங்க பாருங்கள். இப்போ வந்து ரைஸ் சொல்லியிருக்கோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா உள்ளே போயிட்டு நம்ம என்னென்ன ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்க உள்ள கடைக்குள்ளே போகலாம். மாஸ்டர் ரெண்டு சிக்கன் எடுத்து ரெண்டு சிக்கன் அப்படியே கொடுத்துருங்க. ஃப்ரை பண்ண ஜீவா, ஃப்ரை பண்ண வேணாம் இல்லை, அப்படியே கொடுத்துருங்க. இது நம்மளுக்கு தான் சிக்கன் கொத்து பார்த்தீங்களா? ம்
அடுப்பெல்லாம்
வீடியோ நம்ம சேனல்
இந்த ஹோட்டலே பார்க்கல, இப்போ நான் ஹோட்டல் பார்க்குறேன்.
அதில் ஏற்கனவே போட்டோம். ரெண்டு மூணு வாட்டி நம்ம சேனலில் இருக்குது வீடியோ. இதில் ஃபேமிலி
ஒரு சிக்கன் ரைஸ் போடு. யூடியூப்ல நான் வரேன், எனக்கு யாரும் சம்பளம் தர மாட்டாங்க. அவங்க ரைஸ்
அது அப்படியே போட்டுருக்கல, அது அப்படியே இருக்கட்டும். அதை எடுத்துட்டு கொடுங்க. அது
பிளேட் கொடுங்க, பிளேட் கொடுங்க.
ஒரு ஆம்லெட் போடுங்க. ஒன்று என்கிட்ட கொடுத்துருங்க. அப்படியே அந்த ரெண்டு ரெண்டு ஆட்டோவில் வச்சுருக்கோம். ஆட்டோவில்.
பாருங்கள், நம்ம வந்து என்னென்ன ஆர்டர் பண்ணிக்கிறோம். இந்த சிக்கனு, அப்புறமா சிக்கன் ரைஸு, கொத்து பரோட்டா பார்த்தீங்களா, கொத்து பரோட்டா, லாலிபப்பு. இந்த சாப்பிட இருக்காங்க பாருங்கள், லாலிபப்.
சூப்பராக சூப்பராக.
நல்லா இருக்கா? தம்பி அதை கொஞ்சம் மறையிறாங்க அப்படி. அப்படிங்க பாரு, பார்த்தீங்களா? நம்ம வந்து ஆர்டர் பண்ணது எல்லாமே சாப்பிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா? நம்ம வந்து இவங்க வந்து ஆட்டோவில் தான் உட்காந்து சாப்பிட்டுன்னு இருக்காங்க. பார்த்தீங்களா? நம்ம ஆர்டர் பண்ணது எல்லாமே நல்லா இருக்கு. நான் அன்றைக்கி சாப்பிட்டேன்னா அப்போ அதனால சரி இவங்க தனியாக கூப்பிட்டு போக சொல்லி பாருங்க. சரியா பார்த்தீங்களா? கரெக்டாக நம்ம பிவிஆர் மாலுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா, நம்ம பிவிஆர் தேட்டருக்கு ஆப்போசிட்டில் தான் அந்த கடை பார்த்தீங்கன்னா. இந்த கடை வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன் உங்களுக்கு, உத்தண்டி டோல்கேட், ஈசிஆர் உத்தண்டி டோல்கேட்டுக்கு லெஃப்டில் பார்த்தீங்களா? கரெக்டாக பிவிஆர் திரையரங்கம், பிவிஆர் திரையரங்கத்துக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்களா? சரியா பார்த்தீங்களா? நம்ம வந்து ஆர்டர் பண்ணிவிட்டு நம்ம ஆட்டோவில் உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்க ஆட்டோவில் உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்க. நம்ம என்னென்ன ஆர்டர் பண்ணோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வீடியோவில் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? நம்ம ஆர்டர் பண்ணது பார்த்தீங்கன்னா கொத்து பரோட்டா, சிக்கன் ரைஸு, சிக்கனு, லாலிபப்பு. உண்மையிலே அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் இன்னும் சாப்பிடல, நான் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது என்னென்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நான் போயிட்டு சாப்பிட போகிறேன். சாப்பிட்டு எப்படி இருக்குது என்னென்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் யாராவது வரணும்னா வாங்க. ஈசிஆரில் வந்தீங்கன்னா இந்த உத்தணி டோல்கேட்டு பக்கத்தில் லெஃப்ட்டில் பார்த்தீங்களா? காட்டு ரைஸை காட்டு. ரைஸ் சாப்பிட்றோம், சிக்கன் ரைஸு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் பாருங்கள். ரைஸ் உண்மையிலே சூப்பராக நல்லா இருக்குது. பொது பண்ணான்னு சாப்பிடல, உங்களே சாப்பிட இருக்காங்க பார்த்தீங்களா? சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்கிறேன் பாருங்க. உண்மையிலே நல்லா இருக்கு,
அப்பா வாய்.
உண்மையிலே நல்லா இருக்குது. நீங்கள் யாராவது வந்தீங்கன்னா இங்கே வந்து சாப்பிட்டு பண்ணுங்க. நான் இப்போ சிக்கன் ரைஸ் தான் சாப்பிடுவேன், அடுத்து கொத்து பரோட்டா சாப்பிடுவேன். அதை சாப்பிடு எப்படி இருக்குன்னு சொல்லி நான் சொல்கிறேன் பாருங்க.
சரி ஓகே, இது வந்து கொத்து பரோட்டா. ஃபஸ்ட்டு வந்து ரைஸ் சாப்பிட கொத்து பரோட்டா உண்மைதான் அவ்வளோ அருமை, சூப்பர். இதுதான் சிக்கன் பார்த்தீங்களா? சிக்கன் டேஸ்ட் பண்ணுவோம்.
நீ திரும்பாத.
இது தெரியுதானே? அது தெரிஞ்சுதானே?
இல்ல.
ஏமா தெரியக்கூடாதா?
தலை அப்பா தலை.
உண்மையிலே அவ்வளோ ஒரு அருமை, சூப்பர். நீங்களும் யாராவது வரணும் கொள்ளணும் அப்படின்னா நான் வாங்கிட்டு வரேன். கொத்து பரோட்டா, செட்டிநாடு சிக்கனு, லாலிபப்பு, சரிங்களா? லாலிபப்பு, நான் லாலிபப்பு எல்லாமே உண்மையிலேயே அவ்வளோ சூப்பரு. நீங்களும் யாராவது வந்து சாப்பிடணும் கொள்ளணும் அப்படின்னு சொல்லிச்சுன்னா வாங்க. உண்மையிலேயே அவ்வளோ ஒரு சூப்பரு. நம்ம எதுவும் சாப்பிட வரணும் அப்படின்னு வேறு லெவல் உண்மையிலேயே. வீட்டு சாப்பாடு மாதிரி கொத்து பரோட்டா தான் உண்மையிலேயே அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்குதா. எல்லாமே சூப்பர். சரி ஓகே, கட் பண்ணு. சரி ஓகே. ஏன் அவசரப்பட்டு அந்த குருமா ஊற்றுங்க தம்பி? ஆ, உங்களுக்கு நம்ம எப்படி பார்த்து சொல்லாமா?
சூப்பரா இருக்கு.
இந்த பக்கம் வா, இந்த பக்கம் கீழே வாமா.
தெரியுது.
இப்படி வா, இப்படி வா. நம்ம எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
ஆ, இந்த பக்கம் வாமா, இப்படி கீழே கீழே வாமா.
சூப்பரா இருக்கு.
இப்படி சூப்பராக இருக்கா? இது வாங்கி மாமா. ஆ ஆ ஆமாம், இந்த பக்கம் திரும்பி சொல்லாமா?
சூப்பரா இருக்கு.
திரும்ப இப்படி பா. பா. எப்படி இருக்காம்மா?
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா இல்லையா? சொல்லு, அவங்க சொல்லு.
சூப்பரா இருக்கு.
நீங்கள் யாராவது வந்தால்
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
லைவ் பண்ணி சொல்லு, சவுண்டா சொல்லு.
நீங்களும் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க.
எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு. என்ன வேணும்?
ஐயோ, நான் அந்த இது பீஸ போட பார்த்தா எனக்கு அது வேணாம். எனக்கு இதுதான் பிடிக்கும்.
உங்கள் லாலிபாப் இங்கே இருக்கு.
சிக்கன் லாலிபாப் பார்த்தீங்களா? உண்மையிலே அவ்வளோ சூப்பராக இருக்கும். வீட்டு சாப்பாடு மாதிரி. உண்மையிலே மறுபடியும் சொல்கிறேன், நம்ம ஈசிஆரில் வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம காணத்தூர் போகிறதுக்கு முன்னாடி டோல்கேட்டுக்கு முன்னாடி லெஃப்ட்லேயே இருக்குது இந்த கடை. ரோட்டு ஓரத்துலேயே இருக்குது. சும்மையிலே அருமையான கடை. எல்லாமே இருக்குது, சைடிஷ் எல்லாமே இருக்குது. சூப்பராக அருமையாக இருக்குது. நீங்களும் யாராவது வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள்.
எல்லாமே இருக்கா?
உண்மையிலே எல்லாமே இருக்கு.
ஆடோட மூளை இருக்கா? இருக்கு ஆடோட மூளை. டைம் எனக்கா? அங்க பார்த்து சொல்ல.
அது ஓகே, சாப்பிட்டு முடிச்சுட்டு
அது சீக்கிரமா நம்ம நைட்டு லேட் ஆயிடுச்சு, வந்து மாலெல்லாம் மூடிடுவாங்க. அடுத்த சண்டே வரலாம்.
ப்ளீஸ் போலாம். நீ போலாம்.
அமைங்க பார், அமைங்க பார்.
கீழே கொட்ட போகுது, கீழே கொட்டுது.
போலாம்.
ஜீவா, எப்படி இருக்கு சாப்பாடு சொல்லு. ஆஹா, ஆ தம்பி எப்படி இருக்கு? எப்படிடா இருக்கு
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சொல்லு. எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
ம் சரி, ஓகே உறவுகளே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சிட்டோம். உண்மையிலே அவ்வளவு சூப்பர். நீங்களும் யாராவது வரணும் கொள்ளணும் அப்படின்னு சொல்லிச்சுன்னா வாங்க. ஈசிஆரில் வந்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா மறந்து விடாதீங்க. நைட்டு கடை தான் இது, வந்து பகல் கடை கிடையாது, நைட்டு கடை மட்டும்தான். நம்ம ஈசிஆரில் வந்தீங்கன்னா நம்ம உத்தண்டி டோல்கேட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி லெஃப்டில் பார்த்தீங்களா நம்மளாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அது இல்லாமல் பிவிஆருக்கு ஆப்போசிட்டில் மறந்து விடாதீங்க. வந்தீங்கன்னா ஈசிஆரில் வந்தீங்கன்னா மறந்துடாதீங்க. உத்தண்டி டோல்கேட்டு பக்கத்தில் நைட்டு கடை, இரவு கடை. இரவு வந்து 12 மணி வரைக்கும் இருக்குது, 12, 12:30 வரைக்கும் இருக்குது இந்த கடை. இந்த பாருங்க, நம்ம சாப்பிட்டு வண்டியில எல்லாம் ஏறி உட்காந்துட்டாங்க. இந்த பாருங்க, நம்மளுங்க எல்லாம் ஏறி உட்காந்துட்டாங்க. சரிதா? எப்படி இருக்கு? ஆ சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருக்கு. மயக்கமா இருக்கு.
பிரச்சனை எப்படி இருந்துச்சு? பிரச்சனை சரிங்களா? ஆ இந்த பக்கம் வா, இப்படி வா, இந்த பக்கம் வா.
சூப்பரா இருக்கு.
ஆ எப்படி இருக்கு? சரி, ஓகே. உண்மையிலே நல்லா இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு. வீட்டு சாப்பாடு மாதிரி. நீங்களும் வராது வந்தால் ட்ரை பண்ணுங்கள், நல்லா இருக்குது. ரேட்டும் கம்மி தான். சரி, ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணி வைங்க. அப்புறம் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். சரி, ஓகே, நம்ம இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். நன்றி, பாய் பாய் சொல்லுங்கள், பாய் சொல்லுங்கள்.